பணியாளர்களுடைய போராட்டத்திற்கு அப்புறம் வந்து அத்தியாவசிய சேவைகளா இருக்கக்கூடிய பொது சுகாதாரம் மருத்துவம் கல்வி இது எல்லாமே வந்து ஒரு அரசு துறையிலிருந்து எப்படி தனியாருக்கு வந்து அவுட் சோர்ஸ் அதனால வர்ற பின் விளைவுகள் என்ன பெரிய விவாத பொருளாதான் மாறிட்டு இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி அத்தியாவசிய சேவைகள் எல்லாமே வந்து அரசு லிபரலைசேஷன் அண்ட் குளோபலைசேஷனுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா சர்வீசஸுமே வந்து படிப்படியாக வந்து தனியாருக்கு அவுட் சோர்ஸ் பண்ணப்பட்டிருக்குது இந்த நைன்டீன் தான் முதற்கட்டமாக இந்த சானிடேஷன் கான்ட்ராக்ட்ஸை வந்து பிரைவேட்க்கு கொடுக்குற ஒப்பந்தங்கள் ஸ்டார்ட் ஆச்சுது இரண்டாயிரங்களில் இதே தனியார் கான்ட்ராக்ட்ஸ் வந்து இன்னும் விரிவாக்கம் செய்யப்பட்டு ஒன்வுசண்ட் சிக்ஸ் அதிமுக ஆட்சி காலத்துல வந்து மருத்துவ துறையில் இருக்கிற நிறைய ஒப்படைக்கப்படுது குறிப்பா சொல்ல மாறுது அதே வேளையில டூ தௌசண்ட் இருந்து டூ தௌசண்ட் லெவன்ல இருக்கிற டிஎம் கே பீரியட்ல இணையவழி சர்வீசா இருக்கக்கூடிய இ கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இருக்கலாம் கம்ப்யூட்டரைஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் இது எல்லாமே வந்து தனியாருக்கு ஒப்பந்தங்களாக மாத்தப்படுது குறிப்பிட்ட பணிகள் மட்டுமே தனியாருக்கு ஒப்பந்த கான்ட்ராக்ட்ஸா போயிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டாயிரம்

ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலையுமே வந்து பப்ளிக் என்கேஜ் பண்ணி இது எல்லாமே வந்து ஒரு தனியார் கான்ட்ராக்ட்ஸா இந்த அரசுகள் வந்து கொடுத்துட்டு இருக்கு அரசுக்கான செலவு குறையுது சீக்கிரமாக பீப்பிளை வந்து ஹையர் பண்ணிட்டு ஒரு ஜாபை வந்து கம்ப்ளீட் எங்களுக்கு இல்லாத எக்ஸ்பர்ட்டிஸ் வந்து பிரைவேட்க்கு இருக்குது அவங்களை என்கேஜ் பண்ணுறதுனால இந்த ஜாபுடைய குவாலிட்டி வந்து பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பல நன்மைகளை சொல்லி நம்மளுக்கு வந்து இதை அவுட் சோர்ஸ் பண்றாங்க ஆனால் இவங்க சொல்ற எல்லா நன்மைகளையும் விட தீமைகள் தான் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது இப்போ நடைமுறையில் இருக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு தெளிவாக தெரியுது உதாரணமாக தூய்மை பணியை தனியாருக்கு கொடுத்திருக்கிறதுனால மோசமான நிகழ்வுகள் கூட நடந்திருக்குது தூய்மை பணியை வந்து குறிப்பிட்ட சமூக பிரிவினர் தான் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கட்டாயப்படுத்தி வேலை வாங்குறது ஆபத்தான சூழ்நிலைகளில் வந்து போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமே இல்லாமல் அவங்களை வேலை செய்ய கட்டாயப்படுத்துறதுனால இறப்புகளும் கூட நேர்ந்திருக்குது ஒப்பந்த அடிப்படையில் இருக்கிற பணியாளர்கள் எல்லாருமே வந்து தினம் தினம் அரசுக்கு எதிராக போராட்டம் தான் நடத்திட்டு இருக்காங்க ஒருத்தருக்கு கூட ஜாப் செக்யூரிட்டி கிடையாது அதே வேளையில இவங்க குவாலிட்டின்னு சொல்ற இடத்துல வந்து கமிஷனுக்காக தான் அரசுகள் வேலை செய்யுது மக்களுக்காக முழுசா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இன்ஃபிராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுற இடத்துல லாட் ஆஃப் லீக்கேஜஸ் தான் நடக்குது மிடில் மேன் கமிஷன்ஸ் தான் அதிகமாக இருக்குது அதனால குவாலிட்டி ஆஃப் ப்ராடக்ட் ஆர் ரோட்ஸாக இருக்கட்டும் ரோடோட சேஃப்டியாக இருக்கட்டும் எதுவுமே வந்து ஒரு தரமானதாக இல்லை தரம் கட்ட ரோட்ஸை போட்டதுக்கு யார் இதற்கு பொறுப்பேற்பாங்க அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு அரசு பொறுப்பேற்குமா இல்லை தனியார் நிறுவனங்கள் பொறுப்பேற்குமா தனியார் நிறுவனங்கள் தங்களுடைய கான்ட்ராக்ட் அடிப்படையில் தான் ஒரு ஜாபை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களே தவிர அது ஒரு பொதுநலன் நலன் பொது சேவை அப்படிங்கிற அடிப்படையில் எக்ஸிக்யூட் பண்ணப்படுறது கிடையாது ஒரு அரசு அப்படிங்கிறது அவங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களும் செயல்களுமே வந்து மக்கள் நலன் சார்ந்து இருக்கணும் ஆனால் தனியாருக்கு கான்ட்ராக்ட் ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது தனியார் முதலாளிகள் வெறும் லாப நோக்கத்தோடு மட்டுமே அந்த கான்ட்ராக்ட்ஸை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் நலன்கிறது கேள்விக்குரியாக தான் இருக்கு இப்படி அரசு பணிகள் எல்லாமே வந்து தனியார் கான்ட்ராக்டுக்கு கொடுத்துட்டு கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்ஸ் ஆன் சேலரிஸை வந்து கம்மி பண்ணி எங்களுடைய ஜிஎஸ்டிபி அதாவது ஜிடிபியை வந்து நாங்கள் கூட்டுறோம் நாங்கள் வந்து பதினோரு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் கூட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டு இருக்கிறாங்க இது எவ்வளோ பெரிய மோசடியான விளம்பரம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசுவோம்